அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். திருக்குறள் அறத்துப்பால் அதிகாரம் 22 ஒப்புரவறிதல். குறள் 215. ஊருணி நீர்நிறைந் தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு. என நேயர்களே, இந்த குறளுக்கான தெளிவுரை காண்போமா? உலக போக்கை அறிந்து செயல்படும் பேரறிவாளனிடம் இருக்கும் செல்வம் எப்படிப்பட்டதென்றால், ஊர் மக்கள் அனைவரும் நீருண்ணும் குளம் எப்படி அனைவருக்கும் பொதுவாகிறதோ அதுபோல அறிவாளனிடம் இருக்கும் செல்வம் அனைவருக்கும் பொதுவாகும் என்று திருவள்ளுவர் கூறியுள்ளார். என நேயர்களே, மீண்டும் ஒரு குறளும் அதற்கான விளக்கமும் நாளை காண்போமா? அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் கவின். நன்றி.